ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, kalvali, இந்த kalvali வந்து உடனே குறைய ஏழு எளிய வீட்டு சிகிச்சைகளை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க ஹாஸ்பிட்டல் போகணும் அவசியமே கிடையாது. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாமா? ரொம்ப நேரம் நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வயது, உடல் எடை, கால்சியம் குறைவு, காரணம் எதுவா இருந்தாலும் kalvali தினசரி வாழ்க்கையை கஷ்டப்படுத்தும் தான். இப்போ வீட்லயே செய்யக்கூடிய ஏழு எளிய ஈஸியான முறைகளை பத்தி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் டிப் வந்து பாத்தீங்கன்னா, சூடான உப்பு நீர்ல உங்களோட காலை கழுவணும். எப்படின்னா, சூடான தண்ணீர் இருக்குல்ல, அதுல கல் உப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படி காலை வந்து நல்லா மூழ்க விட்டுருங்க. இதோட பலன் என்னன்னா, வீக்கம், சுளுக்கு, வலி எல்லாமே குறையும். தினமும் நைட் இதை பண்ணிட்டு தூங்கினீங்கன்னா ரொம்பவே நல்ல ரிலாக்ஸேஷனா இருக்கும். அடுத்ததா எள்ளெண்ணெய் மசாஜ். ஆமாங்க, எப்படி எள்ளெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா லேசா சூடு பண்ணிட்டு, எள்ளெண்ணெய்னா என்ன, நல்லெண்ணெய் தான் வரணும்ல, லேசா வந்து சூடு பண்ணிட்டு பத்து நிமிஷம் வந்து அப்படியே நல்லா மசாஜ் பண்ணுங்க. மூட்டு தளர்ச்சி, ரத்த ஓட்டம் இது எல்லாமே மேம்படும். சரிங்களா? அடுத்ததா மஞ்சள் பிளஸ் சுண்ணாம்பு பேஸ்ட். இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, இப்ப நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லிடுறேன். மஞ்சள் பிளஸ் சுண்ணாம்பு இந்த ரெண்டையுமே கொஞ்சமா தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் மாதிரி வந்து பண்ணிக்கணும். வலி உள்ள பகுதியில இருபது நிமிஷத்துக்கு அப்படி வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதோட பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அலர்ஜி குறையும். வாரத்துல மூன்று முறை வந்து நீங்க இதை வந்து பயன்படுத்தணும். ரெகுலரா யூஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? அடுத்ததா ஐஸ் கம்ப்ரஸ். அதாவது ஐஸ் ஐஸ் வந்து இருக்கு இல்லையா, அது வந்து துணியில நல்லா கட்டிட்டு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் அப்படி வந்து ஆஹ் வச்சுக்கலாம். ஆஹ் இதோட ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க வந்துட்டு அதையும் கூட கிளிக் பண்ணி வாங்கலாம். இல்லை வியூ ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து ஷோ ஆகும். நீங்க வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கும் வந்து கால் வலி ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. பட் இந்த ஐஸ் கட்டி வந்து இது பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால இந்த ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அது ஸ்க்ரீன்ல தெரியுது இல்லையா, அந்த வியூ ப்ராடக்ட்ஸ் இருக்கும், இல்லை டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த அதுல இப்போ ஐஸ் துணியில கட்டி, ஐஸை வந்து துணியில கட்டி கூட நீங்க அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பேக் யூஸ் பண்ணி கூட நீங்க அதுல அதுல இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே ஓகே தான். ஆஹ் இதோட பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீக்கம், எரிச்சல் எல்லாமே குறையும். சரிங்களா? ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. எவ்ரி மார்னிங் வந்து நீங்க ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். எப்படி எப்படின்னா, காலை வந்துட்டு ஒரு சேர்ல உட்காந்துட்டு காலை வந்து நேரா வந்து நீட்டிட்டு இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. ஸோ ஒரு அது ஒரு ஒரு டென் செகண்ட்ஸ் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சுவரில் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஹேங் பண்ணிட்டு, அண்ட் then அந்த கால் இருக்கு இல்லையா, அந்த காலை வந்து முன்னாடி பின்னாடி, அதாவது ஏதாவது தள்ளுற மாதிரி வந்து பொசிஷன்ல வந்து நீங்க இருந்துட்டு அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்ததா ஒரு துணியை வந்து அப்படி இப்படி பிடிக்கிற மாதிரி உங்களோட விரல்களால, உங்க கால் விரல்களால பிடிக்கிற மாதிரி நீங்க வந்து பண்ணலாம். அதுக்கான பிக்சர்ஸ் வந்து நான் அதை ஷேர் பண்ணிருக்கேன்ல, இதே மாதிரி பண்ணுங்க. இது இப்படி பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து முப்பது வினாடி பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் லாங் டைம் வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது நரம்பு தளர்ச்சி, வலி வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததா வெந்நீர் பிளஸ் எப்சம் உப்பு. என்னடா அது எப்சம் சால்ட் எப்சம் சால்ட்னு சொல்றேன் கேக்குறீங்களா? அதை பத்தி தனி ரிவ்யூவே நான் போடுறேன். பட் வெந்நீர் பிளஸ் எப்சம் உப்பு வந்து நீங்க எங்கேயாவது வந்து எப்சம் உப்பு கிடைச்சதுன்னா நீங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? எப்சம் சால்ட் வந்து ஒன்ல இருந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணணும். அண்ட் then பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்துட்டு காலை வந்து வச்சிருக்கணும். நீங்க வெந்நீர்ல கலந்துட்டு ஆஹ் அப்படி வந்து உங்க காலை வந்துட்டு பதினஞ்சு நிமிஷம் வச்சிருக்கணும். ஸோ இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா மசில் பெயின் வந்து ரொம்பவே வந்து குறையும். அதே மாதிரி ஏழாவது டிப் என்னன்னா சரியான ஃபுட்வேர் வந்து யூஸ் பண்ணுங்க, ப்ளஸ் ரெஸ்ட் எடுங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்வேர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, ஏதாவது ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹைட் ரொம்ப ஹை கீல் ஸ்லிப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பா கால் வலிக்கும். அது வந்துட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப ஹார்டா இருக்கிற ஸ்லிப்பர்ஸும் யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் சோல் ஃபுட்வேர் வந்து யூஸ் பண்ணுங்க. ரொம்ப நேரம் நிக்காம இடையில கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஓய்வு எடுத்துக்கோங்க. உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கனாலே போதும், இந்த கால் வலியை நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். இதுல வந்துட்டு ஃபினிஷிங் டச்சா நான் என்ன கொடுக்க விரும்புறேன் அப்படின்னா, இந்த முறைகள் வந்து சாதாரண கால் வலிக்கு உதவுங்க. கடுமையான வலி ரொம்ப நாள் வந்து நீங்க உங்களுக்கு வந்து இருந்துட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க டாக்டரை போய் பாருங்க. இவங்க சொல்லிட்டாங்க இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே ஓகே அப்படின்னு மாதிரி இருக்காதீங்க. ரொம்ப ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஒரு அளவுக்கு தாங்கக்கூடிய அளவு தான், இதெல்லாம் பண்ணா எனக்கு சரியாயிடும், ஓகே இவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். பட் அட் சேம் டைம் அது கண்டினியூ ஆயிட்டே இருந்ததுன்னா நிச்சயமா நீங்க டாக்டரை போய் தான் பார்க்கணும், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விஷயத்தோட அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மைல்டா இருந்ததுன்னா இப்ப நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல ஆஸ் யூஷுவல் எனக்கு எப்பவுமே கால் வலி வருங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மலா வந்துட்டு சரியாயிடும் அப்படின்னா உடனே வந்து இந்த கால் வலிக்கான இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு இரவே உங்களோட அந்த உப்பு நீர் முறையை செஞ்சு பாருங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நீங்க அப்புறம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேற ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.